அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரஜபீன் பேசுகிறேன். இது மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு தகவல் இது ரொம்ப நாளாக கொடுக்கணும்னு இருந்துச்சு. என்ன தகவல் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு ஓட்டுநராக இருக்கிறோம், சரிங்களா? இப்போ தெருவில் என்ன நடக்குதுன்னா, எந்த தெருவாக எடுத்துக்கிட்டோம், வீட்டு வரல வீட்டு வாசலில் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு கார் வரும்போதோ ஒரு வேனு வரும்போதோ ஒரு ஆட்டோ வரும்போதோ என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளை வந்து டக்குன்னு என்ன பண்ணுது, வீட்டிலேருந்து வெளியில் கிராஸ் பண்ணுது, வீட்டை விட்டு வெளியில் கிராஸ் பண்ணுது. அப்போ பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, கவனக்குறைவு என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் உள்ளே வந்து ஃபோ ஃபோனை பார்த்துக்கிட்டே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளடைவில் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலோ அது யாரை குறை சொல்கிறாங்கன்னா ஓட்டுநர்களை குறை சொல்கிறாங்க. இதே மாதிரி ஆட்டோக்காரன் அடிச்சு போயிட்டான், காருக்காரன் அடிச்சு போயிட்டான், வேனுக்காரன் அடிச்சு போயிட்டான், ஸ்கூல் வேனு ட்ரிப் அடிக்கிறவன் அடிச்சு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லா தெருவுலையுமே எல்லா இடத்துலையுமே இந்த சம்பவம் நடக்குது, சரிங்களா? இது வந்து மக்களுக்கு இது எப்படியாச்சும் நம்ம எடுத்து கொடுக்கணும், மக்களுக்கு எப்படியாச்சும் இதை கொண்டு போய் தெரியப்படுத்தணும். இதை வந்து முடிஞ்சளவு ஃபோன்லேயே முடிவு கிடைக்காதீங்க, பிள்ளைகளோட உசுரை வந்து முடிஞ்சளவு பார்த்துங்க, சரிங்களா? இதை வந்து ஒரு அவேர்னஸாக நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த பதிவை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொதுமக்களுக்கு வந்து இது எத்தி வைக்கிறதுக்கு நம்ம இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சளவு வந்து என்ன பண்ணுங்கன்னா, பிள்ளைகளை வந்து பிள்ளைகளுக்கு விளையாடுதுன்னா பக்கத்துலேயே இருங்க. ஒரு ஒரு தாயாக இருக்கட்டும், ஒரு அக்கா தங்கச்சி இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், பிள்ளைங்கிறது அது என்ன பண்ணணுங்கிறது தெரியாது, எப்படி ரோடு கிராஸ் பண்ணணும் கிராஸ் பண்ணணும்னு தெரியாது. அதனால் முடிஞ்சளவு என்ன பண்ணுங்க, பிள்ளைகளை வீட்டில் இருக்கவங்க போது பேரண்ட்ஸ் பக்கத்தில் இருந்து பாருங்க. ஏன்னா ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் யாருக்கு இழப்புங்க, தாய் தகப்பனுக்கு தான் இழப்பு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தகப்பன்மார் என்ன பண்ணுவாங்க, என்ன தெரியும் என்ன பண்ணுறாங்க என்ன தெரியும்னு சொல்லி அவங்க ஒரு இப்போ சரியான மன உளைச்சலுக்கு ஆளாகுவாங்க. அதனால் முடிஞ்சளவு வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்துக்கிட்டு பிள்ளைகளோட வந்து இது வந்து நம்ம வந்து ஒரு அவேர்னஸை கொடுக்கணும்னு தான் இதை கொடுத்துட்டு இருக்கோம். யாரும் தவறாக நினச்சிக்கிற வேணாம், சரிங்களா? முடிஞ்சளவு வந்து பிள்ளை நம்ம பிள்ளைகளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும், சரிங்களா? இது மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். முடிஞ்சளவு வந்து பாதுகாப்பு உங்கள் உங்களோட பாதுகாப்பு தான் நம்ம சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.